இன்றைய சமூகம் சீர்கெட்டு போவதற்காக, இன்றைய சமூகம் போதையில் மூழ்குவதற்காக, இன்றைய சமூகம் பாத்தாலோக்கில் நுழைவதற்காக, இன்றைய சமூகம் அரசியல்வாதிக்கு பின்னாடி போகக்கூடிய, இன்றைய சமூகம் பாவத்தில் அவர்களை தங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய வயசு தான் இந்த வாலிப வயசு. அவை எல்லா விதமான தப்புக்களையும் தவறுகளையும் செய்யக்கூடிய ஒன்றாக இந்த வாலிப வயது இருக்கிறது. எல்லா விதமான தூண்டுதலுக்கும் இந்த வாலிப வயது காரணமாக இருக்கிறது. அந்த வாலிப வயதில் ஷைத்தானுடைய போராட்டங்கள், ஷைத்தானுடைய முன்னெடுப்புகள், ஷைத்தானுடைய தூண்டுதல்கள், ஷைத்தானுடைய ஆறாவாரங்கள் அதிகமாக இந்த வயதில் தான் இருக்கும். அதனால தான் இஸ்லாம் இந்த வயதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறது, அதிகமான பயிற்றுவிப்பை கொடுத்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோடு இருந்த முதியவர்களை தாவாவுக்கு அனுப்பவில்லை, தன்னோடு இருந்த முதியவர்களை இஸ்லாமிய பிரச்சாரத்துக்காக வேண்டி தூண்டவில்லை. தன்னோடு இருந்த வாலிபர்களை தான் எல்லா விதமான அடிப்படையிலும் ரசூலுல்லாஹ் தூண்டினார்கள். நாம் பார்க்கலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும்போது மதீனாவுக்கு தாவத்துக்காக அனுப்பினது இரண்டே இரண்டு பேர் தான். அதில் ஒருத்தர் வாலிபர், இன்னொருத்தர் வாலிபராக இருந்தும் கண் பார்வையற்றவர். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபூபக்கரை தேர்வு செய்ய முடியவில்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தடுத்த சஹாபாக்களை தேர்வு செய்ய முடியலையா? முடிந்தாலும் வாலிபர்களுடைய பங்களிப்பு என்பது இன்றி அமையாத ஒன்று. ஏன்னா ஒட்டுமொத்த உலகத்திலையுமே அன்று தொட்டு இன்று வரைக்கும் குர்ஆன் சிலாகித்து சொல்லக்கூடிய ஒன்று என்னன்னா, வாலிபர்கள் தான் தஅவா காலத்துக்கு முக்கியமானவர்கள். இன்றைய வாலிபர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், அவருடைய ஆடைகளை பாருங்கள், அவருடைய ஹேண்ட் ஸ்டைலை பாருங்கள், தாடி ஸ்டைலை பாருங்கள், ஆடை ஸ்டைலை பாருங்கள், எல்லாமே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அதிருப்தி கொள்ற அளவுக்கு தான் ஆடையில் இருந்து அவர்களுடைய எல்லா ஸ்டைலும் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த வாலிபர்கள் ஒரு பொதுவாகவே வாலிபர்களை பொறுத்த வரைக்கும் தனக்குன்னு ஒருத்தரை ரோல் மாடலாக எடுப்பாங்க. இவர் மாதிரி நான் இருக்கணும். சின்ன பிள்ளையும் எடுக்காது, வயசு போனவங்க எடுக்க மாட்டாங்க. யார் எடுக்கிறது? 13 வயதில் இருந்து 40 வயது வரைக்கும் உள்ள இந்த வயசு இருக்குதே, இந்த வயதுக்குரியவர்கள் தான் இளைஞர்களாக, வாலிபர்களாக, ஷபாபுகளாக இருப்பார்கள். 40 வயசை தாண்டி விட்டால் அவங்க மரணத்தை நோக்கிய பயணத்தில் மௌத்தை எதிர்நோக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் மரணம் யாருக்கு எப்படி எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் மரணம் என்பதை எதிர்பார்ப்பதாக தான் 40 வயதை தாண்டி இருக்க வேண்டும். அது இயற்கையான உண்டு அது. ஆனால் அதற்கு முன்னாடி உள்ளவர்கள் தப்புகள் செய்பவர்களாக, தவறுகள் செய்பவர்களாக, தப்பின் மீது ஆசை கொண்டவர்களாக, அதன் மீது ஈர்ப்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களை கட்டுப்படுத்துவது, அவர்களை பண்படுத்துவது, அவர்களை நல்லவர்களாக மாற்றுவதுதான் இஸ்லாத்தினுடைய பிரதான நோக்கமாகும்.